முக்கனிகளில் ஒன்றான பலாப்பழத்தில் விட்டமின் பி, சி தாது உப்புக்களுடன் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக உள்ளது. இது இருதய நோய், புற்றுநோய் மற்றும் கண்புரை வராமல் தடுக்கும் ஆற்றல் கொண்டது என்று மருத்துவர்களால் பரிந்துரைக்கப்படுகிறது. இத்தகைய பலாப்பழத்தில் உள்ள பலாக்கொட்டைகளும் அதிகமான சத்துக்களை கொண்டுள்ளது. இந்த பலாக்கொட்டையில் உள்ள தியாமின் மற்றும் ஏராளமான சத்துக்கள் நம்முடைய கண்கள், தோல் மற்றும் முடியின் ஆரோக்கியத்தை பராமரிக்கிறது. அதிகமான புரதச்சத்து முடி வளர்ச்சியை அதிகரிக்கிறது. இரும்புச்சத்து இந்த கொட்டையில் அதிகம் உள்ளதால் உச்சந்தலையில் இரத்த ஓட்டம் அதிகரித்து கூந்தல் வளர்ச்சிக்கு உதவுகிறது. மலச்சிக்கலை நீக்கி உடல் எடையை குறைக்க உதவுகிறது. இருதய நோய், புற்றுநோய் மற்றும் கண்புரை வராமல் தடுக்கிறது. இத்தகைய பலாக்கொட்டையை வைத்து நம்ம விதவிதமான உணவுகளை செய்யலாம். பலாக்கொட்டையையும் உருளைக்கிழங்கையும் வைத்து நம்ம இன்னைக்கு ஒரு ஃப்ரை பண்ண போகிறோம். பலாக்கொட்டையை சுத்தம் செய்த பிறகு இந்த மாதிரி ஒரு சின்ன உரலில் போட்டு லேசாக இடிக்கலாம். அப்போது இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக உடையும், அந்த தோல் சிறிதளவு வந்துடும். இதுக்கப்புறமா இந்த கொட்டைகளை நம்ம உருளைக்கிழங்கோடு சேர்த்து குக்கரில் வேக விடணும். மூடி போட்டு 2 விசில் கொடுத்து வேக வைத்து எடுத்துக்கிட்டேன். சூடு ஆறிய பிறகு தோல் உரித்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு எடுத்து உரலை இடித்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஃப்ரை பண்ணலாம். ஒரு வாணலியில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து கடுகு சீரகம் தாளித்து ஒரு பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதோட கருவேப்பிலையை சேர்த்துட்டு இடித்த இஞ்சி பூண்டு விழுதையும் இதோடு சேர்த்து இப்போ ஒரு சிறிய தக்காளியை கட் பண்ணி சேர்த்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் மஞ்சள், குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். ஒரு 2 நிமிடம் வறுத்த பிறகு வேக வைத்த உருளைக்கிழங்கையும் பலாக்கொட்டையும் நமக்கு தேவையான அளவுக்கு சின்னதாக கட் பண்ணி இதோடு சேர்த்து 2 நிமிஷம் அளவுக்கு நன்றாக கலந்து விடணும். மிதமான சூட்டில் 2 நிமிடம் வேக விட்டால் போதும். சூப்பரான பலாக்கொட்டை உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி. சாம்பார் சாதத்திற்கும் தயிர் சாதத்துக்கும் சூப்பரான சைட் டிஷ் இது. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரை எல்லோருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது மாதிரி செய்து பார்த்து எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோக்கு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.